வணக்கம். துணைப்படை திட்டம் 1798. இந்த துணைப்படை திட்டத்தை கொண்டு வந்த ஆங்கிலேய பிரபு வெல்லஸ்லி பிரபு. இந்த துணைப்படை திட்டம் 1798ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இது கொண்டு வந்ததும் ஏற்றுக்கொண்ட முதல் சுதேச அரசு எது அப்படின்னா ஹைதராபாத். ஹைதராபாத் தான் முதன் முதல்ல இந்த துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட சுதேச அரசு. இது வந்து முக்கியமான கொஸ்டின். இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்த ஆண்டு 1799இல் தஞ்சாவூர் இந்த துணைப்படை திட்டத்தில் இணைஞ்சிச்சு. அடுத்தடுத்த ஆண்டுகளில் அயோத்தி 1801ஆம் ஆண்டு, பேஷ்வா 1802, போன்ஸ்லே 1803, குவாலியர் 1804. இது தொடர்ந்து இந்த நாலு அரசுகளும் வந்து துணைப்படை திட்டத்தில் இணைஞ்சிச்சு. கடைசியாக இந்தூர் வந்து 1817 இந்தூர். கடைசியாக இணையப்பட்ட மூன்று ஊர் எது அப்படின்னா ஜெய்ப்பூர், உதய்பூர், ஜோத்பூர். மூன்றுமே பூர் பூர்னு வருது. இது வந்து 1818 ஜெய்ப்பூர், உதய்பூர், ஜோத்பூர்.